திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதியில் தற்போது பெரும்போக நெற்செய்கை அறுவடை இடம்பெற்று வருகின்றது. இயந்திரம் மூலமான அறுவடை தற்போது அரபாநகர் விவசாய பகுதியில் இடம்பெற்றாலும் அண்மையில் ஏற்பட்ட கனமழை, குளங்களின் வான்கதவுகள் திறப்பு காரணமாக விளைச்சல் குறைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் நானூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் நெல்லுக்கான நிர்ணய விலை கிடைக்காமை, வெட்டுக்கூலி அதிகம் என பல சவால்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
நான் கமருதீன் பேசுகிறேன். இந்த பெரும்போக வேளாண்மை இப்போ செஞ்சு வெட்டுப்பட்டு இருந்துச்சு. இதுக்கு முதல்ல ரெண்டு மூணு தடவையில் மழை பெஞ்சு வெள்ளாமையெல்லாம் விழுந்து பெரிய நஷ்டமான நிலைமை ஏற்படுத்திவிட்டு, அடுத்தது இப்போ வெள்ளாமையை நாங்கள் கஷ்டப்பட்டு வெட்டிக்கிட்டு இருக்கோம். மிஷின் கூலி வந்து இப்போ கூடுதலாக எடுக்கிறாங்க. முதல் போனது ஒரு பன்னெண்டு கிட்ட போ பன்னெண்டு ஆயிரத்துக்கு போனோம், இப்போ பதினையாயிரத்துக்கிட்ட போகுது. அந்த வெட்டி எடுத்தாலும் அந்த வெள்ளுக்கு நெல்லுக்குரிய உரிய ஒழுங்கான நிர்ணய விலை இல்லாமல் இருக்கிறதால தனியார் ஆட்கள் நெல் கொள்வனை செய்கிறாங்க, ஒழுங்கான விலையை சொல்கிறாங்க இல்லை, அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு விலையை குறைச்சி எடுக்கிறாங்க. அதால் விவசாயிகளுக்கு சரியான பாரிய நஷ்டத்தை ஏற்படுத்துது. ஆனால் அரசாங்கம் இதுக்குரிய உண்மையான நிறைய நிர்ணய விலையை தீர்மானித்து விவசாயிகளுக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயத்தை செய்யணும். நெல்லுக்கு கொஞ்சம் விலையை கூட்டணும். இதால் விவசாயிகள் நன்மை அடைவாங்க. ஆகவே இந்த நெல்லுக்கு உரிய உரிய நிர்ணய விலையை அதிகமாக படுத்தினால் விவசாயிகள் நன்மை அடைவார்கள்.
அறுபதாயிரம் கதைக்கிறேன். இங்கே சுமாராக முந்நூற்றி முந்நூற்றம்பது ஏக்கர் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. அது மூணு தரம் வெள்ளம் அடித்து கொஞ்சம் இதாக கிளியராக வரல. எல்லாமே இங்கே அரைக்கொட்டியான உழுவுது. அரசாங்கம் ஒழுங்கான விலையை நிர்மாணிக்கல, தீர்மானிச்சுக்கல. தனியார் கொஞ்சம் குறைய குறைய எடுக்குது. அவன் நினச்சி நினச்ச இடத்துக்கு எடுக்குது. அதனால் எங்களுக்கு விவசாயம் சரியாக அமையுது. இதை அரசாங்கம் சுருக்கான விலையை நிர்ணயிச்சு தரணும்.